9 மாதங்களை கடந்து விண்வெளியில் இருந்து வரும் சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புட்ச் வில்மோரை பூமிக்கு அழைத்து வரும் விண்கலம் சர்வதேச விண்வெளி மையத்தை வெற்றிகரமாக அடைந்துள்ளது.
விண்வெளி வீரர்களான சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புட்ச் வில்மோர் இருவரும் போயிங் நிறுவனத்தின் ஸ்டார் லைனர் விண்கலத்தில் கடந்த ஆண்டு ஜூன் 5ஆம் தேதி சர்வதேச விண்வெளி மையத்தை சென்றடைந்தனர். 8 நாட்களில் பூமிக்கு திரும்ப திட்டமிட்டிருந்த நிலையில் இவர்களின் பயணம் விண்கலத்தில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக தாமதமானது. உந்துவிசை அமைப்புகள் செயலிழந்தது, ஹீலியம் எரிவாயு கசிவு என விண்கலத்தில் பல பிரச்சனைகள் இருப்பதை கண்டறிந்த நாசா அதனை சரி செய்ய எடுத்த பல கட்ட முயற்சிகள் பலனளிக்காமல் போக சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புட்ச் வில்மோர் பூமிக்கு திரும்புவது மேலும் கால தாமதமானது. இந்த நிலையில் கடந்த ஆண்டு செப்டம்பர் 7ஆம் தேதி ஸ்டார் லைனர் விண்கலம் ஆட்களின்றி பூமிக்கு திரும்பியது. இதைத் தொடர்ந்து தொழிலதிபர் எலான் மஸ்கின் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் உதவியோடு இருவரையும் பூமிக்கு அழைத்து வருவதற்கான நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தியது நாசா. இந்த விவகாரம் அமெரிக்க அதிபர் தேர்தல் வரை எதிரொலித்தது. ஆட்சிக்கு வந்த பின் இருவரையும் பத்திரமாக பூமிக்கு அழைத்து வருவதாக உறுதியளித்திருந்தார் ட்ரம்ப். பல கட்ட நடவடிக்கைகளுக்கு பிறகு இருவரையும் மீட்க கடந்த 13ஆம் தேதி ஃபால்கன் 9 ராக்கெட் வானில் ஏவப்பட தயாராக இருந்தது. கவுண்டவுன் தொடங்கிய நிலையில் திடீரென்று ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறால் முயற்சி கைவிடப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து கோளாறு சரி செய்யப்பட்டு சனிக்கிழமை அதிகாலை 4 மணியளவில் ஃபால்கன் 9 ராக்கெட் மூலமாக டிராகன் விண்கலம் வானில் செலுத்தப்பட்டது. தொடர் முயற்சிகளின் விளைவாக டிராகன் விண்கலம் வெற்றிகரமாக சர்வதேச விண்வெளி மையத்தை அடைந்ததாக அறிவித்தது நாசா. இந்த விண்கலத்தின் மூலம் 4 பேர் சர்வதேச விண்வெளி மையத்தை சென்றடைந்துள்ளனர்.
Freedom arriving.
Sunita Williams மற்றும் புட்ச் வில்மோர் தங்களது பொறுப்புகளை புதிதாக விண்வெளி மையத்திற்கு வந்திருக்கும் க்ரூ 10 ஆராய்ச்சியாளர்களிடம் ஒப்படைத்த பிறகு இருவரும் பூமிக்கு திரும்புவார்கள் என்று கூறப்படுகிறது. இருவரையும் மீட்கும் பணியில் ஈடுபட்டிருக்கும் ஸ்பேஸ் எக்ஸின் டிராகன் விண்கலம் ஒலியின் வேகத்தை விட 25 மடங்கு வேகமாக பயணிக்கக்கூடியது. அதேபோல பயணத்தின் போது ஏதேனும் கோளாறு ஏற்பட்டாலும் வீரர்களுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாத வண்ணம் டிராகன் விண்கலம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த விண்கலம் இதுவரை 3 முறை சர்வதேச விண்வெளி மையத்திற்கு சென்று திரும்பியிருப்பது குறிப்பிடத்தக்கது. இதனால் சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புட்ச் வில்மோர் பத்திரமாக பூமிக்கு அழைத்து வரப்படுவார்கள் என்று சொல்லப்படுகிறது. இதன் மூலம் சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் வில்மோரின் 9 மாத கால விண்வெளி பயணம் முடிவுக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.